ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற படம் monkey man. இது ஒரு dev பட்டேலோட மூவி. அவங்க ஃபர்ஸ்ட் டைரக்ட் பண்ணுற ஒரு மூவி. அவங்களுக்கு ஜான்விக் படம் பிடிச்சிருக்கும் போல, ஸோ அந்த மாரி ஜானரில் பண்ணலான்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன் த்ரில்லராக தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. இதோட கதை ஜான்விக் மாதிரியே சிம்பிள் தான். இது ஒரு ரிவெஞ்ச் த்ரில்லர் தான். ரொம்ப டைம் ஆக்காம சீக்கிரம் பார்த்துடலாம் வாங்க. படத்தோட ஸ்டார்டிங்லேயே ஒரு அம்மா தன்னோட பையன்ட்டு கேட்குறாங்க, உனக்கு ஹனுமனை பற்றி தெரியுமான்னு சொல்லிட்டு. அவனும் தெரியாது சொல்லுங்கன்னு சொல்றான். அதுக்கு அவங்க சொல்றாங்க, ஹனுமன் வந்து ரொம்ப பசியா இருந்தான் ஒரு நாள். அன்னைக்கு அவனுக்கு எதுவுமே கிடைக்கல, அதனால காட்டுக்குள்ள போயிட்டு ஏதாவது கிடைக்குமான்னு தேடிட்டு இருக்கான். அப்போ ஒரு மாமரத்தை பாக்குறான். அதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா பெருசா வெளிச்சமா இருந்தது ஒண்ணு. அந்த பழத்தை சாப்பிடலாமேன்னு பறந்து போயிட்டே இருக்கான். அவனுக்கு போக போக ரொம்ப சூடுது அவனுக்கு. அப்ப கூட தெரியல அவனுக்கு அது சூரியன் சொல்லிட்டு. அதோட வெயில் தாங்க முடியாம அவன் கீழே வந்துடுறான். ஆனா திருப்பி திருப்பி போயிட்டே தான் இருக்கான். இது தெரிஞ்சோட வானத்துல இருக்கிறவங்க எல்லாம் ஹனுமனை வந்து சபிக்கிறாங்க, அவனோட சக்தி எல்லாமே எடுத்துக்காங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த பக்கத்துல இருக்கிற பையனும் அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேட்கறான். கட் பண்ணா இப்ப நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. நம்ம ஹீரோக்கு இந்த படத்துல எந்த ஒரு பேருமே இல்லை. அவனுக்கு எது கேட்டாலுமே ஏதாவது ஒரு பேர் சொல்லுவான். ஸோ அதனால நம்ம ஹீரோனே சொல்லிக்கலாம். ஹீரோ வந்து மங்கி மாஸ்க் போட்டுட்டு சண்டை போட்டுட்டு இருக்கான். எதுக்கு பாத்தீங்கன்னா நல்ல வெயிட்டான ஒரு ஆள் இருக்கான். அவன் அடிக்க ட்ரை பண்றான், இவனுமே அடிதான் வாங்கிட்டு இருக்கான். சுத்தி உள்ள ஆடியன்ஸ் எல்லாம் கிங் கோப்ரா கிங் கோப்ரான்னு சொல்லிட்டு கத்துறாங்க. நம்ம ஹீரோ பேரை எவனுமே சொல்லல. அப்புறம் ஹீரோ தோத்துறான். அங்கேருந்து ஒரு ஹோஸ்ட் வரான். எல்லாருமே டைகர் டைகர் என்னோட ஃபேவரட்டுங்கிற மாதிரி சொல்றாங்க. டைகர் வந்துட்டு கிங் கோப்ரா தான் ஜெயிச்சான்னு சொல்றான். நம்ம ஹீரோ அப்படியே தலை குனிஞ்சிட்டே உள்ளார வரான். உள்ளார வந்ததுக்கு அப்புறம் அந்த டைகர் இருக்கான்ல அவன் வரான். இந்த மாதிரி இந்த பணம் இவ்வளவுதாங்கிற மாதிரி சொல்லிட்டு கொடுக்குறான். அதுக்கு நம்ம ஹீரோவுமே என்ன பாய் தான் இருக்கு, பேசின படத்தை கொடுன்னு சொல்றான். அதுக்கு அந்த ஹோஸ்ட் நீ பண்ணது போதும், அவனை 2 அடி எக்ஸ்ட்ரா வேற அடிச்சிருக்க அவ்வளவுதாங்கிற மாதிரி சொல்லிடுறான். ஹீரோவுமே ஒண்ணுமே சொல்ல முடியாம அமைதியா வரான். அத்தோட நம்ம படத்தோட பேரையும் போடுறாங்க மங்கி மேன் சொல்லிட்டு. அப்புறம் கட் பண்ணா நம்ம ஹீரோ ஒரு பார்ல இருக்கான். டிவில ஒரு நியூஸ் ஓடுது. பாபா சக்திங்கிற ஒருத்தர் வந்து அவரோட ஆலோசனை எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. அவரோட ஆலோசனை எல்லாம் நம்ம ஹீரோ கேட்டு இருக்கான். பக்கத்துல டக்குன்னு ஒரு சின்ன பையன் வரான். இந்த மாதிரி நீ தானே கேட்டேன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணோட போட்டோ காட்டுறான். இவங்க தான் கிங்ஸோட ஓனர், உன்னால அவ பக்கத்துல கூட போக முடியாதுன்னு சொல்லிடுறான். அதுக்கு நம்ம ஹீரோ அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு பணத்தை கொடுத்து அனுப்பிடுறான். கட் பண்ணி அடுத்த சீன்ல காட்டினா அந்த லேடியை காட்டுறாங்க. அவங்க பேர் குயின்சி, கிங்ஸோட ஓனர். கிங்ஸ்ல பாத்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் இருக்கு, ரூம்ஸ் இருக்கு, பப் இருக்கு, அப்புறம் நிறைய விஐபிஸ்க்கான ரூம்ஸ் எல்லாமே இருக்கு. ஸோ அது பெரிய ஒரு இடம் அது. அந்த குயின்சி ஒரு கஃபேல இருக்கா. அந்த டைம்ல ஒருத்தர் வந்து பொம்மை எல்லாமே வித்துட்டு இருக்காரு. எல்லாத்தையும் வந்து கேட்கிறாரு, யாருமே வாங்கல. குயின்சி கிட்ட டக்குன்னு வந்து கெஞ்சிட்டு இருக்காரு, ஒன்னே ஒன்று வாங்கிக்கோங்க, 2 நாள் சாப்பிடலங்கிற மாதிரி சொல்றாரு. அவங்க பார்க்காத டைம்ல டக்குன்னு அவங்க பேக்ல இருந்து பர்ஸ் எடுத்துட்டு போயிடுறான். அப்புறம் கொஞ்சம் தூரம் நவுந்து வந்து டக்குன்னு ஏஞ்சி ஓடிடுறான். அவன்கிட்ட இன்னொரு கைக்கு மாறுது, அவன்கிட்ட இன்னொரு கைக்கு மாறுது, ஏகப்பட்ட கைகளுக்கு மாறி நம்ம ஹீரோ கைக்கு வருது. அப்புறம் கட் பண்ணா ஹீரோ கிங்ஸ் வாசல் முன்னாடி நிற்கிறான். செக்யூரிட்டி எல்லாமே ரொம்ப பலமா இருக்கு. கொஞ்ச நேரம் நின்று அப்படியே யோசிச்சுட்டு இருக்கான். கட் பண்ணா ஒரு செக்யூரிட்டியே வந்து அவனை உள்ளார கூட்டு போறான். குயின்சி முன்னாடி நிக்க வைக்கிறான். இந்த மாதிரி உங்களோட பர்ஸ் ஒரு கஃபேக்கு வெளில கடந்தது, ஸோ அதான் எடுத்துட்டு வந்தங்கிற மாதிரி சொல்லிட்டு கொடுக்குறான். அது குயின்சியும் ஒரு 2000 ரூபா நோட்டு கொடுக்குறா. அதுக்கு அவன் வேணாம், எனக்கு இங்க வேலை தான் வேணுங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு அவ சொல்றா, இங்க வேலை கிடைக்கிறது என்ன அவ்வளவு ஈஸியான விஷயமா, உன்னோட பயம் முதல்ல காட்டுங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு நம்ம ஹீரோவும் தன்னோட கையை காட்டுறான். ஃபுல்லா அப்படியே பழுத்து போயிருக்கு. நான் ரொம்பவே நல்லா கஷ்டப்படுவேன், என்ன வேலைக்கு எடுத்துக்கோங்கிற மாதிரி சொல்றான். அப்புறம் அவளுக்கு டக்குன்னு ஒரு ஃபோன் வருது, அதை பேசிக்கிட்டு இருக்கா. அப்ப நம்ம ஹீரோ சுத்தி முத்தி பாக்குறான். அப்போ ஒரு போட்டோல குயின்சி பக்கத்துல ஒருத்தன் நிக்கிறான். அவன் யாருன்னு தெரியல. நம்ம ஹீரோ அவனை முறைச்சு பாக்குறான். அப்புறம் போன் எல்லாமே பேசி முடிச்சுட்டு குயின்சி சொல்றா, இங்க நீ வேலை பாக்குறது ரொம்பவே ஒரு கஷ்டமான விஷயம், ரொம்பவே கரெக்டா இருக்கணும், டிசிப்ளினா இருக்கணும், நீ இங்கேருந்து வெளில போனதுக்கு அப்புறமும் டிசிப்ளினா தான் இருக்கணுங்கிற மாதிரி சொல்றா.
அப்புறம் மறுநாள்லேருந்து ஹீரோ அங்கே வேலை பார்த்துட்டு இருக்கான். சமைக்கிறான், எல்லாமே பண்றான். கீழே தரையை கூட்டுறது, டாய்லெட் கிளீன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எல்லாமே பண்றான். அந்த டைம்ல ஒரு ஆள் வரான். அவன் பேர் அல்ஃபோன்சோ. அல்ஃபோன்சோ வந்து நீ தானே புது பையன், எப்படி இருக்க, நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்கறான். அதுக்கு ஹீரோ ஒண்ணுமே பேசாம இருக்கான். சரி ஓகே சரக்கு அடிக்கலாம் வரியான்னு சொல்லிட்டு கேட்கறான். அதுக்குமே நம்ம ஹீரோ அதெல்லாமே ஒன்றும் வேணாம் சார்னு சொல்றான். டக்குன்னு பின்னாடிலேருந்து ஒருத்தன் ஏன் ஆளையும் டிஸ்டர்ப் பண்ற, நீ போயிட்டு ஒழுங்கா உன் வேலையை பாருன்னு சொல்றான். அதுக்கு அந்த அல்ஃபோன்ஸோ குவாலிட்டி செக்கிங்யா, அவன் இப்போ வந்தானா அவனை டக்குன்னு தூக்கிடலாமேங்கிற மாதிரி சொல்றான். அப்புறம் ஹீரோ நைட்டு வேலை எல்லாமே முடிச்சுட்டு ஒரு பான் ஷாப்புக்கு போறான். ஒரு சாதா பான் ஒன்று கொடுங்கிற மாதிரி சொல்றான். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு எனக்கு ராஜுவோட பான் ஒன்று வேணும்னு சொல்றான். கையில கொஞ்சம் அமௌண்ட் கொடுக்குறான். அந்த பான் கடைக்காரன் பக்கத்துல ஒரு சின்ன பையனை கூப்பிட்டு இவனை அங்க கூட்டு போன்னு சொல்றான். அப்புறம் அந்த சின்ன பையனும் இவனை கூட்டு போறான். அங்க போய் பாத்தீங்கன்னா அந்த பான்ல பணம் வச்சு கொடுத்துருக்கான். அந்த பானை அவன்கிட்ட கொடுத்ததுக்கு அப்புறம் இவ்வளவுதான் பணம் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு கேட்கறான். அதுக்கு நம்ம ஹீரோவும் அவ்வளவுதாங்கிற மாதிரி சொல்றான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு அந்த ஆள் சுத்திரும் காட்டுறான். ஃபுல்லா எல்லாமே கன்ஸா இருக்கு. நீ ஜான்விக் படம் பார்த்திருக்கியா, அந்த படத்துல இந்த கன்னு தான் யூஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கண்ணை கொடுக்குறான். அதுக்கு நம்ம ஹீரோவுமே அதெல்லாமே எனக்கு வேணாம், எனக்கு சின்னதா இருந்தா போதும்னு சொல்றான். அப்புறம் ஒரு ரிவால்வரை கையில கொடுத்து இது ரொம்ப பக்கத்துல இருந்து தான் சுடணுங்கிற மாதிரி சொல்றான். ஹீரோவும் அதான் எனக்கு வேணுங்கிற மாதிரி சொல்லிட்டு வாங்கிட்டு போறான். அப்புறம் கட் பண்ணா ஹீரோ வந்து குயின்சிக்கு வந்து காஃபி எடுத்துட்டு போறான். அங்க வெளியே பார்த்து நின்னுறான். ஏன்னா உள்ளர ஒரு பொண்ணு இருக்கா, குயின்சி கிட்ட பேசிட்டு இருக்கா. அந்த பொண்ணு ஃபுல்லா அழுதுட்டு இருக்கா. டக்குன்னு குயின்சி அவ கழுத்தை பிடிச்சிட்டு இந்த மாதிரி நீ தெருவுல கடந்த, நான் தான் உன்னை கூட்டு வந்தேன், நீ ஒழுங்கா நான் சொல்றதை செய்யுங்கிற மாதிரி சொல்றா. அப்புறம் அவ திருப்பி திருப்பி அழுது இருந்தோடனே நீ அழாத, ஒன்றும் பிரச்சனை இல்லை, டாக்டர் வந்துருவாங்க, எல்லாமே சரியாயிடுங்கிற மாதிரி சொல்றா. உள்ள என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு ஹீரோக்கு ஒண்ணுமே புரியல. அவன் காதுல வாங்க ட்ரை பண்றான். அதுக்குள்ள உள்ளரவா உள்ளரவான்னு கூப்பிடுறா. அப்புறம் அந்த பொண்ணு வெளில போயிடுறா. ஹீரோ உள்ளார வரான். அவ பேர் சீதா, நான் சொல்ல மறந்துட்டேன். அப்புறம் ஹீரோ உள்ளார போனதுக்கு அப்புறம் அங்க அல்போன்ஸுமே இருக்கான். அல்போன்ஸை குஞ்சி திட்டுறா, உனக்கு என்ன மாதிரி பொண்ணு அனுப்ப சொன்னா நீ என்ன மாதிரி அனுப்பி வச்சிருக்க, எல்லாம் மொக்கையா இருக்கு, நான் பக்கத்துல ஒரு இடம் சொல்றேன், அங்கேருந்து ரெண்டு பொண்ணை கூட்டு வாங்குற மாதிரி சொல்றான். அதுக்கு அல்போன்ஸோவும் அதெல்லாமே என்னால முடியாது, ரொம்ப கஷ்டமா இருக்குங்கிற மாதிரி சொன்னான். அப்ப குயின்சியும் லாக்கர்ல இருந்து பணம் எடுத்து கொடுக்குறா. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவனுமே போறான். அல்போன்ஸ் போறதை பார்த்துட்டு பின்னாடி ஹீரோவுமே போறான். இந்த மாதிரி உங்களுக்கு பணம் அதிகமா தேவைப்படுதா, நான் ஒரு இடம் சொல்றேன் அங்க போங்கன்னு சொல்றான். அவன் வேற எதுவுமே சொல்ல, ஃபைட் கிளப்புக்கு தான் போக சொல்றான். அங்க மங்கி மேன் ஒருத்தன் வருவான், அவனுக்கு ஆப்போசிட்ல யாரு இருந்தாலும் அவனுக்கு நீ வந்து பெட் கட்டுங்கிற மாதிரி சொல்லிடுறான். அதுக்கு அல்போன்ஸோவும் யார் அந்த மங்கி மேனு சொல்லிட்டு கேட்கறான். வேற யாரும் இல்ல, நான் தான் சொல்றான். அதுக்கு அல்போன்ஸோவும் எதுக்கே அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்கறான். அதுக்கு நம்ம ஹீரோவும் எல்லாமே பணத்துக்காக தான் சொல்றான். கட் பண்ணா ஃபைட் கிளப்ல காட்டுறாங்க. ஹீரோ பயங்கரமா ஆப்பனன்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கான். ஹீரோவும் திருப்பி அடி திருப்பி அடின்னு சொல்லிட்டு வேணுங்கனே வாங்கிட்டு இருக்கான். அங்க ஆல்ரெடி அல்போன்சோவும் ஆப்பனண்ட்டுக்கு வந்து பெட் கட்டி இருப்பானா, அவன் இப்ப ஜெயிச்சிட்டான். அப்புறம் அல்போன்சோவும் ஹீரோவும் கொஞ்சம் நல்லா பழகுறாங்க. அல்போன்சோ வந்து நீ இங்க வேலை பார்த்துட்டு இருந்தா உனக்கு காசு கொஞ்சம் கம்மியா தான் வரும், மேல பப்ல வந்து வெயிட்டரா வேலை பார்க்கலாம்னு சொல்லிட்டு மேல கூட்டு போறான். அங்கதான் ஊர்ல உள்ள நிறைய விஐபிஸ் எல்லாமே வந்திருப்பாங்க. இது இவன் தான், இது இவன் தான் சொல்லிட்டு எல்லாருமே அப்படியே காட்டி விடுறான். அப்புறம் அல்போன்சோவே ஒரு சில விஷயங்கள் எல்லாமே கேட்கறான். அந்த வரா போற அந்த பொண்ணு அவ தான் செம்மையா இருப்பா, இங்க இருக்கிறதுலே ரொம்ப பெஸ்ட் அவ தான், அவ யார் கூட போனாலுமே அவன் ஹாப்பியா தான் இருப்பாங்கிற மாதிரி சொல்றான். என்ன மேட்ருன்னா இந்த குயின்சி இருக்கால, அவன் நிறைய பொண்ணுங்க எல்லாமே கலெக்ட் பண்ணி இந்த விஐபிஸ்க்கு எல்லாமே கொண்டு போய் விடுவான். அந்த விஐபிஸும் அப்படியே அந்த பொண்ணுங்க எல்லாமே செலக்ட் பண்ணி அவனுக்கு யாருக்கு தேவையோ அவங்கள எடுத்துட்டு போயிடுவாங்க. அப்புறம் ஹீரோ இந்த போலீஸ்காரங்களாம் எங்க இருப்பாங்கன்னு சொல்லிட்டு கேட்கறான். அதுக்கு அல்போன்சோவும் அவனோட பத்தி எதுக்கு பேசுற, அதெல்லாம் நமக்கு தேவையில்லைங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு நம்ம ஹீரோவும் திருப்பி கேட்கிறான், சீஃப் ராணா எங்க இருக்காருன்னு சொல்லிட்டு. அதுக்கு அல்போன்சோவும் அவங்க எல்லாமே டாப் ஃப்ளோர்ல இருப்பாங்க, குவின்சி அனுமதிச்சு குவின்சியோட கைரேகை இருந்தா நம்மளால அங்க போக முடியும்னு சொல்றான். அப்புறம் வேலை எல்லாமே முடிச்சுட்டு கீழே வராங்க. அல்போன்சாவும் தன்னோட காரை போய் எடுக்கலாம்னு சொல்லிட்டு போறான். என்னன்னு பாத்தீங்கன்னா அது கார் மாதிரியும் இல்ல ஆட்டோ மாதிரியும் இல்ல, வித்தியாசமா இருந்தது. நம்ம ஹீரோவும் இதுலயே போறோங்கிற மாதிரி கேட்கறான். அதுக்கு அல்போன்சாவும் இதை பத்தி உனக்கு தெரியாது, சீட் பெல்ட்டை போட்டுக்கோன்னு சொல்றான். டக்குன்னு அவனும் போட்டதுக்கு அப்புறம் வண்டி செம ஸ்பீடா போகுது. போறப்பே அல்போன்சா கேட்கிறான், அவன் கைக்கு என்னாச்சு, ஏன் அப்படி கருகி போயிருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கு நம்ம ஹீரோவும் ஃபயர் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்றான். அதுக்கு அல்போன்சா சொல்றான், பொய் சொல்லாத, நீ நைட்ல ஏதோ வேலை பார்த்துருக்க அதனாலதான் அப்படி ஆயிருக்குன்னு சொல்றான். அதுக்கு நம்ம ஹீரோவும் லைட்டா ஸ்மைல் பண்ணிட்டு அப்படியே அமைதியாயிடுறான். அப்புறம் மறுநாள் பப்ல காட்டினா நம்ம ஹீரோ எல்லாருக்கும் ஊத்தி கொடுத்துட்டு இருக்கான். அந்த டைம்ல சீதா வந்து ஒருத்தன் கூட உட்காந்துட்டு இருக்கான். அவன் வந்து இங்கேயே பண்ணலாங்கிற மாதிரி ட்ரெஸ்ஸுக்குள்ள கை விட்டு இருக்கான். டக்குன்னு ஹீரோவுக்கு கடுப்பாயிடுது. அவ வேணாங்கிற மாதிரி சொல்றா, இவன் டக்குன்னு பக்கத்துல போய் எல்லாமே பண்ணிட்டு இருக்கானா. சோ கோவமா வரான். பட் இருந்தாலும் அடக்கிட்டு அப்படியே வெளில வந்துடுறான். அந்த டைம்ல நமக்கு ஒரு பிளாஷ் காட்டி பிளாஷ்பேக்ல ஒரு சில சீன்ஸ் எல்லாமே கட் பண்ணி காட்டுறாங்க. நம்ம ஹீரோ ஓடி போயிட்டு அவங்க அம்மா முன்னாடி நிக்கிறான். அப்ப எதுக்கு பாத்தீங்கன்னா அந்த ராணான்னு சொல்லிட்டு ஒரு ஆள் சொன்னாங்கல்ல, நம்ம ஹீரோ கூட அல்போன்ஸ் கிட்ட விசாரிச்சிருப்பான்ல, அவன் ஒரு போலீஸ்காரன் போல அந்த ஆள் நிக்கிறான். அப்புறம் இங்க நம்ம ஹீரோட அம்மாவும் இந்த பேப்பர்ஸ் எல்லாமே வச்சுட்டு இங்க வராதீங்க, நாங்க எங்களோட இடத்துல எல்லாமே தர முடியாது, நாங்க வருஷ கணக்கா இங்க தான் இருக்கோங்கிற மாதிரி சொல்றாங்க. பக்கத்துல உள்ளவங்களும் போராடுறாங்க, இந்த மாதிரி நாங்க இங்க தான் இருப்போம், இங்க எது நாங்க எங்கேயும் போக முடியாது, இது எங்க இடங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்புறம் திருப்பி ரியாலிட்டிக்கு வந்தா நம்ம ஹீரோ குக்கிங் ஏரியால இருந்து வெளில வந்துடுறான். அந்த டைம்ல ஒரு நாய்க்குட்டி ஒன்று ஓடி வருது. நீ எங்க இருந்து வந்தேன்னு சொல்லிட்டு குப்பை தொட்டியில வந்து ஒரு பேப்பர் ஒன்று எடுக்கிறான். கொஞ்சம் சாப்பாடு அதுல வச்சு கொடுக்குறான். அந்த டைம்ல சைட்ல இருந்து ஒரு குரல் கேக்குது, இந்த சாப்பாடு 4000 ரூபாய் இருக்குன்னு சொல்லிட்டு. யாருன்னு பாத்தீங்கன்னா சீதா தான். நீ அங்க நடந்ததை பார்த்து கோவப்பட்டங்கிற மாதிரி தோணுச்சு, இந்த இடத்துலலாம் வேலை பார்த்தா நீ கோவப்படக்கூடாது, அமைதியா தான் இருந்தாகணும்னு சொல்றா. அப்புறம் இந்த நாய்க்கு சாப்பாடு வைக்கிறீல்ல, இதுக்கு இதை பழக்கப்படுத்தாத, அப்புறம் அது தினமும் வரும், உன்னால சாப்பாடு போட முடியாது, அது ஏமாந்து போயிடுன்னு சொல்றா. அப்புறம் ஒரு சில சீன்ஸ் எல்லாமே கட் பண்ணி காட்டுறாங்க. அவனோட டெய்லி லைஃப் எப்படி போயிட்டு இருக்கு ஒரு சில விஷயங்கள் எல்லாமே காட்டுறாங்க. இங்க கிங்ஸ்ல வேலையை முடிச்சுட்டு ஃபைட் கிளப்ல போயிட்டு ஃபைட் பண்றான். வேணுங்கன்னே தோத்து போறான். அப்புறம் திருப்பி அந்த நாய்க்கு சாப்பாடு வைக்கிறான். அப்புறம் அந்த கன் வாங்கினான்ல, அதை எடுத்துட்டு போயிட்டு ஒரு இடத்துல ஷூட் பண்ணி கத்துக்கிட்டு இருக்கான். கரெக்டா பாயிண்ட் பண்ணி சுட ட்ரை பண்றான். அப்படியே ரெகுலரா பண்ணிட்டே இருக்கிறப்ப அவன் கத்துக்கிறான் அதையே. அப்புறம் ஒரு நாள் கிங்ஸுக்கு வேலைக்கு வரான். ஸ்டாஃப் எல்லாருமே செக் பண்ணுவாங்க. அவனை செக் பண்றப்போ உடம்புல எந்த ஒரு மெட்டல் ஐட்டமே இல்லை. அப்புறம் அவன் குக்கிங் ஏரியா வழியா வெளில வரான். பாத்தீங்கன்னா அந்த நாய்க்குட்டி ஒன்று சாப்பாடு போட்டு வளர்த்துட்டு இருந்தான்ல, அதோட கழுத்துல ரிவால்வரை மாட்டி வச்சிருக்கான். அது கரெக்டா எடுத்துட்டு வந்து வச்சிருது. அப்புறம் ட்ரெஸ் எல்லாமே சேஞ்ச் பண்ணிட்டு வந்து அல்போன்ஸை பாக்குறான். போலாமான்னு சொல்லிட்டு கேட்கிறான். அப்புறம் ரெண்டு பேருமே பார்ட்டிக்கு போறாங்க. இப்போ அவங்க போறது ரெகுலர் பார்ட்டி கிடையாது, அதுக்கு மேல இருக்குல்ல அந்த மாடிக்கு போறாங்க. அல்போன்ஸ் சொல்றான் உனக்கு சொர்க்கத்தை காட்டுறேன்னு சொல்லிட்டு. அங்க போனா எல்லாருமே டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ கையில அல்போன்ஸ் ட்ரக்ஸை கொடுத்து இது எல்லாருக்குமே சப்ளை பண்ணுன்னு சொல்லிட்டு கொடுக்குறான். அவனுமே எல்லாருக்குமே அப்படியே கொடுக்குறான். எல்லாரும் வாங்கிக்கிறாங்க. அப்புறம் ஒரு டைம்ல தான் பாக்குறான் அங்க ராணா இருக்கிறத. ராணா மேல சீதா இருக்கா. சீதாவை அவன் டச் பண்ணிட்டு இருக்கான். சீதாவுமே இங்க ஹீரோ இருக்கிறத பாக்குறா. அவனை பாத்துக்கிட்டே இருக்கா. அப்புறம் அவன் கண்டுக்கல உள்ளார போயிடுறான். ரெஸ்ட் ரூம் வந்து ஃபேஸ் எல்லாமே கழுவிக்கிறான், தன்னோட கையெல்லாமே கழுவிக்கிறான். எல்லாமே கரெக்டா பண்ணுங்கிற மாதிரி சொல்றான். அப்புறம் இங்க வெளில பாத்தீங்கன்னா ராணா வந்து அல்போன்சோவை கலாய்ச்சிட்டு இருக்கான். அப்புறம் ராணா சீதா கிட்ட சொல்றான் எனக்கு ஒரு டியூப் எடுத்துட்டான்னு சொல்லிட்டு. டக்குன்னு நம்ம ஹீரோ எடுத்துட்டு போய் கொடுக்குறான். அதை ராணாவும் இழுத்துட்டு அப்படியே அதை சுவாசிச்சுக்கிட்டு இருக்கான். மூக்குல இருந்து ரத்தமா வருது. அப்புறம் அவனுமே பாத்ரூம் போயிட்டு மூஞ்ச கழுவிட்டு இருக்கான். அவன் கண்ணு எல்லாமே அப்படியே கலங்குற மாதிரி இருக்கு. அந்த டைம்ல நம்ம ஹீரோ உள்ளார என்ட்ரி ஆயிட்டு அவன் டவல் கொடுன்னு கேட்கறான். நம்மால் கன் எடுத்து நெத்தியில வைக்கிறான்.
ராணாவும் யாரா நீன்னு கேட்கிறான். டக்குன்னு சைட்ல கதவு திறக்குது. ராணா கண்ணை தட்டி விட்டுறான். நம்ம ஹீரோவும் கண் எடுத்து சுட ட்ரை பண்றான். பட் ஆனா அவனை சுடவே முடியல. ஆனா கன் ஷாட் கேட்டோன்னு எல்லாருமே தப்பிச்சு வெளில ஓட ட்ரை பண்றாங்க. அல்போன்ஸுமே ஓடிட்டான். இங்க பாத்ரூம்ல ராணாவுமே ஹீரோ போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கான். ஹீரோவும் அடிக்க ட்ரை பண்றான், ஆனா முடியல. அப்படியே தவந்துகிட்டே போயிட்டு கன் எடுக்க ட்ரை பண்றான். இன்னொரு ஆள் வந்து எடுத்துடுறான். அவனோட காலை பிடிச்சி இழுத்தா அது போயிட்டு டாய்லெட்ல விழுந்துருது. ஹீரோவும் அதெல்லாமே ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு டாய்லெட்ல இருந்து கன் எடுத்து சுட ட்ரை பண்றான். திரும்பியுமே ராணா அடிச்சிடறான். அப்புறம் வெளில செக்யூரிட்டி எல்லாமே கதவை உடைக்க ட்ரை பண்றாங்க. ஹீரோவுமே இதுக்கப்புறம் ஒன்றும் முடியாதுன்னு சொல்லிட்டு தப்பிக்கணும்னு முயற்சி பண்றான். பக்கத்துல ஒரு ஸ்டார்ஸ் இருக்கு, அது வழியா கீழே தப்பிச்சு ஓடிட்டு இருக்கான். எதுக்கு நிறைய கார்ட்ஸ் வராங்க, அவனுமே அடி அடின்னு அடிக்கிறான். ஜான்விக் பாணி தான், எல்லாமே ரத்தம் தெரிக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்புறம் எப்படியோ பார்க்கிங்க்கும் வந்துடுறான். அல்போன்ஸோட வண்டி எடுத்துட்டு போயிடுறான். அப்புறம் ஓடி வந்து அல்போன்ஸோவும் ஏறிக்கிறான். அவன் கதறான், இவ்வளவு வண்டி இங்க பார்க்கிங்ல இருக்குல்ல, ஏன் வண்டி ஏன்டா எடுத்தேன்னு சொல்லிட்டு கேட்கறான். அதுக்கு ஹீரோ ஒண்ணுமே சொல்லாம திரும்பி பாருன்னு சொல்றான். பின்னாடி போலீஸ் வண்டி எல்லாமே துரத்துது. சரி ஸ்பீடா போடா போடான்னு சொல்லிட்டு அல்போன்ஸோவும் கத்துறான். அப்படியே ஒரு குறுக்கு சந்தில ஓடிட்டு இருக்காங்க. ஹீரோவும் பின்னாடி அல்போன்ஸ்ட்ட பேசிட்டு இருக்கான். டக்குன்னு எதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை வந்துடுறா. கரெக்டா போய் மோதுற டைம் கரெக்டா ஹீரோ பிரேக்க பிடிச்சிடறான். கரெக்டா அதே டைம்ல சைட்ல இருந்து ஜீப்பு வந்து அவனோட மோதிடுது. ஹீரோவால சரியா சுயநினைவுக்கே வர முடியல. அந்த டைம்ல அல்போன்ஸ் வந்து சொல்றான், டே என்ன மன்னிச்சிடுறான்னு சொல்லிட்டு அப்படியே ஓடிடுறான். கொஞ்ச நேரம் கழிச்சு தான் முழிக்கிறான். அப்பதான் அவன் வேன்ல இருக்கிறதே தெரியுது. சுத்திரும் போலீஸ் எல்லாமே அவனுக்கு காவல் காத்துட்டு இருக்காங்க. அப்ப முன்னாடி இருக்கிற ஆபீசர் சொல்றாங்க, இவனை மட்டும் போயிட்டு ராணா சட்டை கொடுத்தோம்னா இவனை அடிக்கிற அடியில அங்கேயே செத்துருவாங்கிற மாதிரி சொல்றாரு. அதே டைம்ல ஹீரோவும் கரெக்டா முழிக்கிறான். பக்கத்துல ஒருத்தனோட கன்னை எடுத்து சுத்திரும் எல்லா போலீஸும் சுட்டுட்டு ஓடிடுறான். அப்படியே பக்கத்துல ஒரு பில்டிங் இருக்கு, அதுக்குள்ளார ஓடுறான். பின்னாடி போலீஸ் எல்லாமே துரத்துறாங்க. அது உள்ளார போய் பார்த்தான்னா அது ஃபுல்லா பிராஸ்டியூஷன் நடக்கிற இடம். சுத்திர எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க. அங்க பாத்தீங்கன்னா ஒரு ஆளு போலீஸே இடத்துக்கு கூட்டு வந்துட்டியான்னு சொல்லிட்டு அவனை அப்படியே வெட்ட வரான். கையில பெரிய சுத்தியல் மாதிரி இருக்கு. ஹீரோவை வெட்ட வரான். பாத்தீங்கன்னா ஹீரோ தப்பிச்சிடறான். திருப்பி திருப்பி வெட்ட வரான். அவன் ஒரு போடு போட்டானா ஹீரோ தலை வெட்டிடும். பட் ஆனா ஹீரோ தப்பிச்சுக்கிட்டே இருக்கான். அப்புறம் ஹீரோவுமே தடுத்துக்கிட்டே இருந்தா முடியாதுன்னு சொல்லிட்டு திருப்பி அவனை வேகமா அடிக்கிறான். அடி அடிட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கான். அப்புறம் பின்னாடியே போலீஸ் வராங்க. இவனுமே இறங்கி ஓடிக்கிட்டு இருக்கான். சுடலாமாங்கிற மாதிரி பின்னாடி ஒரு போலீஸ்காரன் கேட்கிறான். சுடுன்னு சொன்னோன்னே ஹீரோ சுட்டுறாங்க. அவனோட நெஞ்சில போய் குண்டு பாயுது. அதோட அவன் தண்ணியில விழுறான். இன்டர்வல் அதோட முடிச்சுக்கிறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஹீரோ ஒரு இடத்துல இருக்கான். எங்க இருக்கான்னு சொல்லிட்டு நமக்கு தெளிவா காட்டல. ஹீரோ சுத்தி எல்லாரும் ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. அவனுமே ஒரு கண்ணால பாக்குறான். கொஞ்ச நேரம் கழிச்சு தான் எழுந்திருக்கிறான். பக்கத்துல பாத்தீங்கன்னா இருக்காங்க. நீங்க இப்ப இங்கதான் இருக்கீங்க, எங்களோட இடத்துல இருக்கீங்க, போலீஸ் யாரும் உங்களை வந்து தேட மாட்டாங்கன்னு சொல்றாங்க. அப்புறம் ஹீரோவுமே திரும்பி பாக்குறான். அங்க ஒரு கடவுளோட சிலை இருக்கு. அதுக்கு அந்த சொல்றாங்க, அவங்க வந்து ஆல்பா அவங்க பேரு. ஸோ ஆல்பா சொல்றாங்க, அது சிவன் பாதி பார்வதி பாதி, எங்களோட தெய்வம், கும்பிட்டுக்கோங்கன்னு சொல்றாங்க. நம்ம ஹீரோவுமே அதை கும்பிட்டுட்டு வெளில வரான். வெளில வந்தீங்கன்னா ஃபுல்லா திருவிழா மாதிரி அந்த நைட்டை என்ஜாய் பண்றாங்க எல்லாருமே. அங்க ஒரு ஆள் மத்தளம் வச்சு தட்டிட்டு இருக்கான். அதுக்கு எல்லாருமே டான்ஸ் ஆடுறாங்க. எல்லாருமே சந்தோஷமா சிரிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு ஹீரோவுமே கொஞ்சம் ஸ்மைல் பண்றான். அப்படியே கட் பண்ணா இன்னொரு ஒரு ஆளை காட்டுறாங்க. ஹீரோ ஃபர்ஸ்ட்ல ஒரு பார்ல இருப்பான்ல, அங்க டிவியில பாபா சக்தின்னு ஒரு ஆளை பார்ப்பான்ல, அவனை காட்டுறாங்க நமக்கு. அவனை ராணா வந்து பாக்குறான். பாபா கேட்கறான் யார் அவன்னு சொல்லிட்டு. அதுக்கு ராணாவுமே அவன் யாருன்னு எனக்கு தெரியல, எங்கேயுமே பார்த்த மாதிரி இல்லைன்னு சொல்றான். அதுக்கு அந்த பாபாவும் அவன் யாருன்னு சீக்கிரம் கண்டுபிடி தெரிஞ்சாவணும்னு சொல்றான். அதுக்கு ராணாவும் மிச்சம் மீதி ஏதாவது இருக்கும், அவன் எல்லாம் சின்ன பையங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு அந்த பாபா சொல்றான், நீ வர ஹோட்டல்ல அவன் வேலை செய்யறான், எத்தனை மாசத்துக்கு முன்னாடில இருந்து உன்னை கவனிக்க ஆரம்பிச்சான்னு தெரியல, அவன் என்கிட்ட வர்றதுக்குள்ள அவனை போட்டு தள்ளிடுன்னு சொல்றான். இந்த பாபாவும் ஒரு டூப்ளிகேட் சாமியார் தான் போல.
அப்புறம் கட் பண்ணி ஹீரோவை காட்டினா ஹீரோ தனியா வந்து உக்காந்துருக்கான். ஆல்ஃபா வந்து கேட்குறாங்க என்னாச்சு தூங்கலையான்னு சொல்லிட்டு. அதுக்கு நம்ம ஹீரோவும் எனக்கு தூக்கம் வராதுன்னு சொல்றான். அதுக்கு ஆல்ஃபாவும் உன் மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லு, உனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா, இல்லைன்னா வேற ஏதாவது கனவு கண்டுட்டியான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு நம்ம ஹீரோவும் ஒருத்தவங்களோட வாய்ஸ் மட்டும் எனக்கு கேட்டுக்கிட்டே இருக்கும், அது என்னோட அம்மாவோட வாய்ஸ், அவங்கள என்னால காப்பாற்ற முடியலன்னு சொல்றான். அப்புறம் ஆல்ஃபாவும் இங்க வான்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு கூட்டு போறாங்க. அங்க ஒரு பெரிய மரம் ஒண்ணு இருக்கு. அது என்ன மரம்னு சொல்லிட்டுலாம் நமக்கு தெரியல. ஆல்ஃபா சொல்றாங்க, இது வந்து லார்ட் சிவாவால இங்க நடப்பட்டதுங்கிற மாதிரி கேள்விப்பட்டிருக்கேன். இங்க ஏகப்பட்ட பேர் வருவாங்க, எல்லாருக்குமே மன நிம்மதி கிடைக்கும், உனக்கும் கிடைக்கும்னு சொல்லிட்டு அதோட வேர்ல இருந்து ஒரு பட்டையை எடுத்து கொடுக்குறாங்க. நம்ம ஹீரோவும் இதை வச்சு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்கிறான். அதுக்கு ஆல்ஃபாவும் இதை பொடி மாதிரி அரைச்சு ஹீரோட மூஞ்சில அப்படியே ஊதி விடுறாங்க. ஹீரோவோட மனசு அப்படியே அலைபாயுது, என்ன பண்றதுன்னே தெரியாம இருக்கான். அப்படியே நமக்கு பிளாஷ்பேக்குமே போறாங்க. ஹீரோ அவங்க அம்மாவோட ஒரு பொம்மலாட்டம் பார்த்துட்டு இருக்கான். அந்த டைம்ல ஒரு ஆள் சொல்றான், போலீஸ்காரங்களாம் ஊருக்குள்ள வந்துட்டாங்க, எல்லாரும் போங்க போங்கன்னு சொல்லிட்டு. ஹீரோவோட அம்மாவும் ஹீரோவை கூட்டு வந்து அவங்க வீட்டுல விட்டு, நீ இங்க பரண மேலேயே இரு, யாராவது வந்து கேட்டா நீ எதுவுமே சொல்லாத, எனக்கு என்ன ஆனாலும் நீ எந்த ஒரு சத்தமே போடக்கூடாது, அமைதியா அங்கதான் இருக்கணும்னு சொல்றாங்க. அப்புறம் மெதுவா அவனை பரண மேல ஏத்தி விட்டு உட்கார வைக்கிறாங்க. அதே டைம்ல உள்ளார ராணா வரான். நீ அன்னைக்கு என்ன சொன்ன, பேப்பர் காட்டினதுக்கு எடுத்து என் மூஞ்சில எரிஞ்சில்ல, இப்ப என்ன பண்றேன் பாக்குறேன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட அப்படியே தப்பா நடக்கிறதுக்கு முயற்சி பண்றான். அவங்களும் டக்குன்னு கத்தியை ஒண்ணு எடுத்து அவன் காதுகிட்ட போய் கீறிடுறாங்க. அதுக்கு அவனும் இவங்களை பலாருன்னு அரைஞ்சிட்டு அப்படியே கழுத்தை போட்டு நெரிக்கிறான். அவங்களுமே ஹீரோவை பாக்குறாங்க, ஹீரோவுமே அவங்கள பாக்குறான். கொஞ்ச நேரத்துல அவங்களுமே இறந்து போயிடுறாங்க. ஹீரோ அவனையே பார்த்து அடையாளம் தெரிஞ்சுக்கிறான், அவன் காது வெட்டப்பட்டிருக்கும், கையில மோதிரம் எல்லாம் போட்டிருப்பான்னு சொல்லிட்டு. அப்புறம் ஹீரோவும் கொஞ்ச நேரம் கழிச்சு வெளில வரான். சுத்திரும் எல்லா மக்களையுமே போலீஸ்காரங்க அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த ராணா போயிட்டு பாபா கிட்ட சொல்றான், எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு, உங்களுக்கு இந்த இடம் கிடைச்சிருங்கிற மாதிரி சொல்றான். என்ன மேட்டர்னா, இங்க உள்ள மக்கள் எல்லாருமே துரத்திட்டு அவன் ஒரு ஆசிரம் கட்டலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுல இருக்கான். அதுக்காக முயற்சி பண்ணி பார்த்துருக்கான். பட் ஆனா எதுவும் நடக்கலன்னொன்னே ராணாவை வச்சு எல்லாருமே கிளியர் பண்ணியிருக்கான். அப்புறம் ரியாலிட்டிக்கு வந்தா ஹீரோ எல்லாத்தையுமே ஆல்ஃபா கிட்ட சொல்லியிருக்கான். அதுக்கு ஆல்ஃபாவும் கேட்கறாங்க, இதனாலதான் அவன் கை எரிஞ்சு போயிருக்கா, நீ கண்டிப்பா முயற்சி பண்ணிருக்க அவங்களை காப்பாத்துறதுக்கு, ஆனா முடியலங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு ஹீரோவும் ஆமா நான் முயற்சி பண்ணேன், ஆனா என்னால முடியலன்னு சொல்றான். அதுக்கு ஆல்ஃபாவும் நீ முயற்சி பண்ணில அதுதான் முக்கியம்னு சொல்றாங்க. அப்புறம் ஹீரோவுக்கு மன வலிமை வந்துருச்சு, உடம்புல வலிமை வரணும்னு சொல்லிட்டு எதுக்கு ஒரு சாக்கு ஃபுல்லா அரிசியை கொட்டிட்டு அதை வேகமா குத்துறான். அவன் ஒரு 4-5 குத்து குத்துறான். பட் ஆனா சோர்வாயிடுறான். எதுக்கு அந்த மத்தளம் வச்சுட்டு தட்டுறாருல, அவர் ஒரு 2 தட்டு தட்டி ஹீரோவை பாக்குறாரு. ஹீரோ அப்படியே கண்ணை காட்டுறாரு, நான் இப்ப தட்டுறேன் நீ அடிங்கிற மாதிரி சொல்லிட்டு. அவர் தட்ட தட்ட ரிதம் பிடிச்சி ஹீரோவுமே கரெக்டா அடிக்கிறான். சுத்திர எல்லாரும் வந்து பாக்குறாங்க, அவனை சேர பண்றாங்க. அப்புறம் அவன் பனி எல்லாமே கட்டிட்டு வேகமா போட்டு அடிக்கிறான். ஒரு சர்டன் டைம்ல அந்த சாக்கை கிழிஞ்சிடுது. கட் பண்ணா அந்த பாபாவை காட்டுறாங்க. எலெக்ஷன் பக்கம் இருக்கிறதுனால ஒரு பார்ட்டிக்கு அவன் சப்போர்ட் பண்ணி நிக்கிறான். இவன் நம்மாளு, நீங்க என்ன சூஸ் பண்ண மாரி நான் இவனை சூஸ் பண்ணியிருக்கேன், இவனை ஜெயிக்க வைங்க, உங்களுக்காக எல்லாமே பண்ணுவான்னு சொல்றான். ஒண்ணுமே பண்ண மாட்டான், இருந்தாலுமே அவனுக்கு காசு கொடுத்துருக்கிறதுனால அவன் சப்போர்ட் பண்ணி நிக்கிறான். அப்புறம் இங்க திரும்பி இருக்கிற இடத்த காட்டினா அங்கேருந்து ஒருத்தவங்க வராங்க, என்னை அடிச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே அவங்க பக்கத்துல போறாங்க. டக்குன்னு அவங்க கீழேயே விழுந்துடுறாங்க. நம்ம இடத்த அந்த பாபா எடுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்றான். வெளில நோட்டீஸ் எல்லாமே ஒட்டியிருக்காங்க, அதை நான் கிழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணேன், அதனாலதான் என்ன அடிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க. அப்புறம் பக்கத்துல உள்ள ஆளுங்களுமே ஆல்ஃபா கிட்ட கேட்கறாங்க, நமக்கு அவங்ககிட்ட பணம் கொடுத்தாதான் எல்லாமே காரியம் ஆகும், அவங்ககிட்ட பணம் கொடுக்கறதுக்கு அவ்வளவு பணம் நம்மகிட்ட இல்லையேன்னு சொல்றாங்க. அதுக்கு ஆல்ஃபாவுமே கடவுள் ஏதாவது ஒரு வழி பண்ணுவாங்க, பொறுத்துருங்கிற மாதிரி சொல்றாங்க.
அதை ஹீரோவும் பாக்குறான். ஆனா அவனால ஒண்ணுமே பண்ண முடியல, அப்படியே அமைதியா தான் நிக்கிறான். அப்புறம் நைட்டு வந்து அங்க இருக்கிற சாமியை நல்லா வேண்டிக்கிறான். எதுக்கு ஒரு உண்டியல் இருக்கு, அதை உடச்சி அதுல உள்ள காசு எல்லாமே எடுத்துக்கிறான். அப்படியே கட் பண்ணி அல்போன்சாவை காட்டினா அவனுமே போலீஸ்க்கு மறைஞ்சு மறைஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கான். ஏன்னா கிங்ஸ்ல உள்ள சிசிடிவி கேமரால ஹீரோ கூட வந்து அல்போன்சோவும் இருந்திருப்பான்ல, ஸோ அதனால இவனும் கூட்டாளி தான் சொல்லிட்டு அவனையுமே தேடிட்டு இருக்காங்க. அல்போன்சோவும் அப்படியே மறைஞ்சு மறைஞ்சு வந்துட்டு இருக்கிறப்போ ஒரு போஸ்டர் பாக்குறான், மங்கி வர்சஸ் கிங் கோப்ரான்னு சொல்லிட்டு. அப்ப ஹீரோ அங்க வருவான்னு சொல்லிட்டு இவனுமே ஃபைட் கிளப் போறான். ஃபர்ஸ்ட் சீன்ல ஹீரோ கிட்ட வந்து குயின்சியை காட்டியிருப்பான்ல, அந்த பையன் வந்து ஒரு பெரிய அமௌண்டா வந்து பெட் கட்டுறான் மங்கி மேன் மேல. மங்கி மேன் வேற யாரும் இல்ல, நம்ம ஹீரோ தான். அப்புறம் டைகர் ஹோஸ்ட் பண்றான், இன்னைக்கு நடக்க போறது பெரிய மேட்ச், உங்க எல்லாருக்குமே பிடிச்ச ஸ்னேக் இங்க வர போறான், the king கோப்ரான்னு சொல்றான். அப்புறம் அவனுமே வந்துடுறான். ஆப்பனண்டா ஆட போறது வேற யாரும் இல்ல, மங்கி தான் சொல்லிட்டு ஹீரோவை கூப்பிடுறாங்க. அவனுமே வந்துடுறான். இந்த ஃபைட் கிளப்ல ரூல்ஸ் எதுவுமே கிடையாது, யாரை வேணாலும் எங்க வேணாலும் போட்டு அடி அடின்னு அடிக்கலாம். ஹீரோ டப்புன்னு அவன் கழுத்துல ஒரு ஷாட் போடுறான், நாக் அவுட் கீழே விழுந்துடுறான். எல்லாருக்குமே அதிர்ச்சி, ஒண்ணுமே புரியல. டைகருமே என்னாச்சு, அவனை ஏன் அடிச்சேன்னு சொல்லிட்டு கேக்குறான். அதுக்கு ஹீரோ ஒண்ணுமே சொல்லாம பிளைங் கிஸ் ஒண்ணு கொடுத்துட்டு போயிடுறான். அப்புறம் டைகரும் இருங்க இருங்க, இந்த மேட்ச் இன்னும் முடியல, நீ நாக் அவுட் பண்ணதுனால உனக்கு இன்னொரு ஆப்பனண்ட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இன்னொருத்தனையும் கூப்பிடுறான். அவன் யாருன்னு பாத்தீங்கன்னா பியர். பியர் பாத்தீங்கன்னா ஆள் 6 அடி இருப்பான் போல. அவன் ரிங்குள்ளார வந்தோடனே ஹீரோ அடிக்க ட்ரை பண்றான். ஹீரோவும் திருப்பி அடிக்க ட்ரை பண்றான், ஒன்னும் முடியல. லெஃப்ட் ரைட்டுன்னு சொல்லிட்டு ஹீரோ அடிக்கிறான். பட் ஆனா அவன் கீழே விழுவல. சடனா அவன் தலையில ஒரு அடி அடிச்சு அவன் பால்ல ஒரு அடி விடுறான், டொப்புன்னு கீழே விழுந்துடுறான். சுத்தி இருக்கிறவனுக்கெல்லாம் கத்துணுமா வேணாமான்னு சொல்லிட்டு தெரியல. அல்போன்சோ தான் முதல்ல கத்துறான், மங்கி மேன் மங்கி மேன் சொல்லிட்டு. அப்புறம் சுத்தி இருக்கிற எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமா கத்த ஆரம்பிக்கிறாங்க, மங்கி மேன் மங்கி மேன் சொல்லிட்டு. டைகருக்குமே அது ஹாப்பியா இருக்கு, சரி ஓகே சரி ஓகே இவனை நம்ம டீம்ல எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த பையன் பெட் கட்டி இருந்தான்ல, அவனுக்கு ஒரு பெரிய அமௌண்டா ரிட்டர்ன் வருது. அதை ஹீரோட்ட கொடுக்குறான். ஹீரோ அந்த பேக்கோட எடுத்துட்டு போயிட்டு இருக்கிற அந்த கோயில்ல வச்சுட்டு வந்துடுறான். பாக்குறாங்க என்ன பேக் தொங்குதுன்னு சொல்லிட்டு, அது ஃபுல்லா பணமா இருக்கு. எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆல்பாவுக்கும் தெரியுது இது ஹீரோ தான் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் கட் பண்ணி கிங்ஸ்ல காட்டினா கிங்ஸுக்கு வெளில ஏகப்பட்ட ஆரவாரமா இருக்கு. ஏன்னா எலெக்ஷன்ல ஜெயிச்சது பாத்தீங்கன்னா பாபாவோட பார்ட்டி தான். அதாவது பாபா சப்போர்ட் பண்ண அந்த பார்ட்டி தான் ஜெயிச்சிருக்கு. ஸோ அதை செலிப்ரேட் பண்ற விதத்துல அந்த கட்சி ஆள் வந்து இவனுக்கு ஒரு பார்ட்டி கொடுக்குறான். ஸோ பாபாவும் கிளம்பி கிங்ஸுக்கு வரான். ராணா எல்லாருமே அங்க வந்துடுறாங்க. ஹீரோ எப்படி உள்ள வர போறான்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பேக் டோர் இருக்குல்ல, அங்க ஒரு ரெண்டு ஆளுங்க நிக்கிறாங்க. நீ யாரா யாரான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நம்ம ஹீரோ ரெண்டு பேரும் முடிஞ்சு நங்கு நங்குன்னு குத்திட்டு செவரேறி குச்சி வந்துடுறான். அப்படியே கட் பண்ணி பார்க்கிங்ல காட்டுறான். ஒரு சில லேடிஸ் எல்லாமே உள்ளார வந்துட்டு இருக்காங்க. அவங்க மூஞ்செல்லாம் என்னன்னு சொல்லிட்டு காட்டல, அப்படியே ஓடி வந்துட்டு இருக்காங்க. கட் பண்ணி கிச்சன்ல காட்டினா குன்சியும் இன்னைக்கு ரொம்பவே நல்லா இருக்கணும், எல்லாருமே பெரிய ஆளுங்களா வந்துட்டு இருக்காங்க, எல்லாத்தையும் கரெக்டா பண்ணுங்கன்னு சொல்றா. அப்படியே மேல பார்ட்டி நடக்கிற இடத்த காட்டுனீங்கன்னா அந்த கட்சியோட தலைவர் பேசுறான், எல்லாத்துக்குமே பாபா தான் காரணம், கூட ராணா சாருமே இருந்து பெரிய ஹெல்ப் பண்ணிருக்கீங்க, எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றின்னு சொல்றான். அப்புறம் அங்க சீதாவுமே இருக்கா, ஒரு ஆள் அப்படியே பக்கத்துல உட்கார வச்சிருக்கான் அவளை. ஹீரோ குக்கிங் ஏரியா வழியா உள்ளார வரான். அவனை பார்த்தோன்னே எல்லாருமே ஓடுறாங்க. காட்ஸ் எல்லாமே அவனை அடிக்க வராங்க. நம்ம ஹீரோ எல்லாரையும் அடிக்கிறான். கையில கிடக்கிறது எல்லாமே வச்சுட்டு பட்டு பட்டுன்னு அடிக்கிறான். எல்லாமே தெரிக்குது. இது ஒரு ஏ சர்டிஃபிகேட் மூவி, எல்லாத்தையுமே தெளிவா அடிட்டா நமக்கு காப்பிரைட் விழுந்துரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு காட்ட ட்ரை பண்றேன். அங்க உள்ள காட்ஸ் எல்லாருமே அடிச்சுட்டு சிலிண்டர் அப்படியே ஓப்பன் பண்ணி நெருப்பு அப்படியே பக்கத்துல வச்சுட்டு வந்துடுறான். அப்புறம் லிஃப்ட்ல போலாமேன்னு சொல்லிட்டு வரான். அங்க ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க. அப்புறம் அவனோலையும் உள்ள தள்ளிட்டு ஒருத்தனை அடிச்சு நாக் அவுட் பண்ணிடுறான். இன்னொருத்த கத்தி வச்சிருக்கானா, அவன் கூடயும் சண்டை போடுறான். கத்தியை கரெக்டா அவன் கழுத்து கொண்டு போயிட்டு வாயாலே பிடிச்சி குத்திடுறான்.
கரெக்டா டாப் ஃப்ளோருக்கும் வந்துருது. கதவு திறக்குது. கீழே உள்ள சிலிண்டர் படார்னு வெடிக்குது. எல்லாரும் என்னடான்னு சொல்லிட்டு அதிர்ச்சியா பாக்குறாங்க. பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோட என்ட்ரி. எல்லாரும் தெரிச்சு ஓடுறாங்க. ராணாவுமே பாபாவை கூட்டிட்டு அப்படியே மேல போறான். நம்ம ஹீரோவும் அவனால பிடிக்க போறாங்க. எதுக்கு பாத்தீங்கன்னா நிறைய காட்ஸ் வந்துடுறாங்க. அவனாலையும் எல்லாருமே அடிக்கிறான். ஒன்னு அடிக்கிறான், இல்லைன்னா சுடுறான். ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான் பண்ணிட்டு இருக்கான். அங்க உள்ள 6-7 பேரையும் அடிச்சிடுறான். லிப்ட்ல இருந்து ஒரு குரூப் வருது. சுத்தி நம்ம ஹீரோவை கவர் பண்ணிடுறாங்க. அந்த டைம்ல இன்னொரு லிப்ட்ல இருந்து ஆளுங்க வராங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவை பார்த்து ஆல்பாவை தலையாட்டுறாங்க. ஹீரோவும் சரின்னு சொல்லிட்டு தலையாட்டுறான். அங்க திருப்பி ஒரு ஃபைட் ஆரம்பிக்குது. கையில கிடைக்கிறதெல்லாம் வச்சுட்டு ஹீரோ குரூப் ஆப்பரண்ட்டை வெட்டுறாங்க, அடிக்கிறாங்க, குத்துறாங்க, எல்லாம் பண்றாங்க. ஒரு சர்டன் டைம்ல கன் ஷாட் கேக்குது. யாருன்னு பாத்தீங்கன்னா குயின்சி தான். ஹீரோவும் ஒரு பக்கம் போய் ஒளிஞ்சுக்கிறான். அவ திட்டுறா, என்கிட்டயே வேலை செஞ்சுட்டு என்னையே ஆப்படிச்சிட்டு இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு. அந்த டைம்ல சீதா வந்து ஒரு தட்டை எடுத்து குயின்சி தலையிலே அடிச்சிடறான். அப்புறம் ஹீரோ வெளில வந்து சீதா கையில உள்ள தட்டை வாங்கி குயின்சி கையிலே போட்டு அடிக்கிறான். அவளோட விரல அப்படியே பாக்கெட்ல போட்டுக்கிறான். ஹீரோவும் சீதாவை பார்த்து டேங்குன்னு சொல்லிட்டு அப்படியே மேல வரான். இங்க ராணாவுமே கரெக்டா வெயிட் பண்ணிட்டு இருக்கான். நீ வருவன்னு தெரியும், ஆனா இவ்வளவு பேர் அடிச்சுட்டு இவ்வளவு சீக்கிரம் வந்துட்ட, நீ கண்டிப்பா களைப்பா தான் இருப்ப, வா சீக்கிரம் சாவலாம்னு சொல்லிட்டு அடிக்க வரான். ஹீரோ அடிக்க ட்ரை பண்றான். பட் ஆனா ராணா கொஞ்சம் வெயிட்டா இருக்கானா, திருப்பி இவனே அடிச்சுக்கிட்டே இருக்கான். ராணாவும் ஹீரோட கழுத்தை பிடிச்சி நெரிச்சுக்கிட்டே சொல்றான், உங்க அம்மா செம அழகா இருப்பாள்ங்கிற மாதிரி சொல்லிட்டு. ஹீரோக்கு அதை கேட்டோன்னே செம கடுப்பாகுது. போட்டு அடி அடின்னு அடிக்கிறான் திருப்பி. ராணா வந்து எப்படி அவங்க அம்மாவை கொன்னானோ கழுத்து நெரிச்சு அந்த மாதிரி இவனுமே கழுத்து நெரிக்கிறான். அவன் கண்ணோட கண்ணை பார்த்து அப்படியே நெரிச்சு கொன்னுறான். அப்புறம் அந்த பாபாவை பார்க்க வரான். பாபாவும் அவனோட காலை தண்ணியில வச்சுட்டு அப்படியே அமைதியா உட்காந்துருக்கான். அவன் சண்டை போடுற ஐடியாலெல்லாம் இல்ல போல பேசுறான் ஹீரோ கிட்ட. இந்த மாதிரி உன்னை பாக்கிறதுக்கு ரொம்ப நல்ல பையனா இருக்கு, கோபத்துல இந்த மாதிரி பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிடாதுன்னு சொல்றான். அதுக்கு நம்ம ஹீரோவும் எங்க அம்மா பேர் உனக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு கேட்கறான். இல்லைன்னா எங்க ஊர்ல நீ சாவடிச்சு இல்ல, அதுல யாராவது ஒருத்தர் பேராவது தெரியுமான்னு சொல்லிட்டு கேட்கறான். அதுக்கு அந்த பாபாவும் அவனோட செப்பலை கையில எடுத்துட்டு பக்கத்துல வரான். நீ இப்படிலாம் பண்ணாத தம்பி, அது ரொம்ப தப்பாயிடும், நீ இங்கேருந்து வெளியே போகவே முடியாதுங்கிற மாதிரி சொல்றான். என் ஆளுங்க இப்ப வந்துருவாங்கிற மாதிரி சொல்லிட்டு சைட்ல பாக்குறான். ஹீரோவும் என்ன தெரியுதுங்கிற மாதிரி பாக்குறான். இவன் தன்னோட செப்பல்ல இருந்த ஆணியை எடுத்து ஹீரோட நெஞ்சிலேயே குத்திடுறான். இன்னொரு ஆணியை எடுத்து குத்த பாக்குறான். டக்குன்னு ஹீரோ தன்னோட கையில வாங்கிக்கிறான் அதை. அப்புறம் இவனை திருப்பி பிடிச்சிட்டு தன்னோட கையில உள்ள ஆணியை எடுத்து அவனோட கழுத்திலேயே குத்துறான். அப்புறம் நெஞ்சு கழுத்துன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயுமே திருப்பி திருப்பி குத்துறான். அதுக்கு அந்த பாபாவை என்னை மன்னிச்சு விட்டுடு, நான் உனக்கு எவ்வளவு பணம் வேணாலும் தரேன்னு சொல்றான். அதுக்கு நம்ம ஹீரோவும் நீ இதை கடவுள்கிட்ட போய் கேளு, அவர் வேணா உன்னை மன்னிப்பாருன்னு சொல்லிட்டு தலையில வேகமா ஒரு போடு போடுறான். அதோட அவன் இறந்துடுறான். நம்ம ஹீரோவும் அவங்க அம்மாவோட இருந்த நினைவுகள் அதெல்லாமே நினைச்சு பாக்குறான். அத்தோட சாயிரான். அவன் இறந்துட்டானா என்னங்கிறது சொல்லிட்டு நமக்கு காட்டல. அத்தோட இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த படம் முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் வேற யாராவது தமிழ்ல எக்ஸ்பிளைன் பண்ணாத படம் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.